அனைவருக்கும் இனிய செவ்வாய்க்கிழமை நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம செவ்வாய்க்கிழமையோட கூடிய சதுர்த்தியும் வரனால விநாயகர் வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். முருகனை மட்டும் வழிபடுறது இல்லாமல் விநாயகர் கோயிலுக்கும் சென்று நம்ம விநாயகரையும் வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லா கோயில்லையுமே விநாயகர் இருப்பார். அதனால் அவரை வணங்கிட்டு மற்ற தெய்வங்களை வணங்குங்க. இன்னைக்கு நம்ம செவ்வாய்க்கிழமைங்கிறனால முருகனை பற்றின சில முக்கியமான விஷயங்கள் பார்க்க போகிறோம். முருகனுக்கு வந்து இன்னைக்கு வெற்றிலை தீபம் ஏற்றுறதை பற்றி நிறைய வீடியோவில் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால வெற்றிலை தீபங்கிறது ஏற்றுறதுங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். அதே மாதிரி வீடு கட்டுற கனவுங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கனவு. வாழ்க்கையில் ஒரு தடவையாவது நம்ம சொந்த வீடு கட்டிடணும், ஒரு வீடாவது நமக்குன்னு இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட ஆசையும். எனக்கும் அந்த மாதிரி நிறைய ஆசைகள் கனவுகள்லாம் இருந்துச்சு. அது எப்படி நிறைவேறுச்சுங்கிறது நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் எந்த கடவுளை வணங்கினேன், எதனால எனக்கு நிலம் அமைஞ்சது, எப்படி வீடு அமைஞ்சதுங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து கண்டினியூவாக பாருங்கள். அதுக்கான நான் படித்த பதிகம், அதுக்கு நான் வணங்கின கடவுள், என்ன நாளில் வணங்கினேன், இப்படி எல்லாத்தையுமே நான் சொல்ல போகிறேன். அந்த பயனை நீங்களும் அடையணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை போடுறேன். என்னோட வாழ்க்கையில் நடந்த அனுபவங்களையும், ஒரு அனுபவம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், இதை வச்சு மற்ற வீடியோக்களை பார்த்தோ இல்லை மற்றவங்க சொல்கிறத கேட்டோ நான் வந்து எந்த வீடியோவும் போடுறது கிடையாது. என்னோட வாழ்க்கையில் நடந்த 10 வருஷமாக நான் அனுபவித்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை மட்டும்தான் நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். எனக்கு தெரியாத விஷயங்களை நான் என்றைக்குமே யாருக்குமே சொன்னதில்லை. நான் அனுபவித்து நான் பயனடைஞ்ச விஷயங்களை நீங்களும் பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். அதனால் சொந்த வீடு கனவு இருக்கிறவங்க இந்த வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காலையில் நம்ம எழுந்த உடனே குளிச்சுட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த டேவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ப்ளசண்ட்டாக நல்லா ஒரு அமைதியாக இருக்கும். அதே மாதிரி கோலம் போடுறதுங்கிறது வெறும் வாசல் அலங்காரத்துக்கு மட்டும் இல்லை, சின்ன சின்ன உயிர்களுக்காக பசி தீக்கிறதுக்காக தான் அந்த கோலம் பச்சரிசியில் போடுறது. செவ்வாய் வெள்ளினாலே நம்ம மஞ்சள் குங்குமம் வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கவே மாட்டோம். கண்டிப்பாக சுமங்கலி பெண்களோ இல்லை பெண்களோ இல்லை ஆண்களோ யாராக இருந்தாலுமே கண்டிப்பாக குங்குமம் விபூதி கண்டிப்பாக வச்சுட்டு தான் வெளியே போகணும். அது ரொம்ப நல்லது. நிலைவாசல் பூஜையை பற்றி நான் நிறைய தடவை சொல்லிட்டேன். நிலைவாசல் தான் நமக்கு கோயிலுக்கு எப்படி நம்ம உள்ளே நுழையும் போது தொட்டு கும்பிட்றோமோ அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு நிலைவாசல் தான். அந்த நிலைவாசலில் ஒரு தீபம் ஏற்றுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது குலதெய்வத்துக்கும் நல்லது, முன்னோர்களுக்கு நம்ம வர்றதுக்கான வழிகாட்டுதலாகவும் அந்த விளக்கு வந்து இருக்கும். அதனால் நிலைவாசல் பூஜையை கண்டிப்பாக எல்லாரும் வெள்ளிக்கிழமையாவது கண்டிப்பாக செய்யுங்க. நிலைவாசலில் மாவிலை தோரணம், அதுக்கப்புறம் திருஷ்டிக்காக சில விஷயங்கள்லாம் பண்ணுறது நமக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி கணபதி ஃபோட்டோ கண்டிப்பாக வீட்டில் இருக்கணும். அதுவும் வாசலில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத்.
அடுத்ததாக குலதெய்வ விளக்கு ஏற்றியாச்சு. குலதெய்வத்துக்கு சின்ன அகல் விளக்காவது நம்ம வீட்டில் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம எல்லா கோவிலுக்கும் பக்கத்தில் இருக்க கோவிலுக்கெலாம் போக முடியும். ஆனால் குலதெய்வ கோவிலுக்கு அடிக்கடி போக முடியாதவங்க கண்டிப்பாக குலதெய்வ விளக்கு ஏற்றுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமைங்கிறனால இன்றைக்கி முருகனுக்கு அந்த வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்காக மனை ரெடி பண்ணி அதில் அக்ஷதையை தூவி அது மேலே வெற்றிலை 6 வெற்றிலை வைத்து அதை வந்து நான் அகல் விளக்கில் வந்து ஏற்ற போகிறேன். வெற்றிலை தீபம் ஏற்றணுமா அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம்தான். வெற்றிலை தீபம் ஏற்றுனா அது பேரே வெற்றிலை தான், வெற்றியை தரக்கூடிய ஒரு இலை தான். அந்த இலையை வச்சு நம்ம முருகனுக்கு வேண்டும் போது நமக்கு நிறைய நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக ஏற்றுங்க. இல்லை வெற்றிலை தீபம் என்னால் ஏற்ற முடியலை, அது எனக்கு கிடைக்கல அப்படின்னா ஒரு சின்ன அகல் விளக்கோ இல்லை உங்கள் வீட்டில் என்ன விளக்கு இருக்கோ அந்த விளக்கை முருகனாக நினச்சி நீங்கள் முருகன்கிட்ட வச்சு விளக்கு ஏற்றுங்க, அதுவே போதும். முருகன் வந்து இது வேணும் அது வேணும்னு எதுவும் நம்மக்கிட்ட கேட்கல, நம்ம விருப்பம்தான். நமக்கு செய்யறதுக்கான அந்த சக்தியும் வாய்ப்பும் கொடுக்கும்போது கட்டாயம் அதை நம்ம செய்யணும். செய்ய முடியாத பட்சத்தில் அடுத்த வருஷம் உனக்கு செய்யறதுக்காகவாவது எனக்கு அந்த செல்வத்தை கொடு அப்படின்னு நம்ம வேண்டும் போது நமக்கு இன்னும் நிறைய நன்மைகள் நடக்கும். அந்த அகல் விளக்கில் நம்ம வெற்றிலை மட்டும்தான் வைக்கணும். காம்புகளை கிள்ளிட்டு அந்த வெற்றிலை விளக்கு ஏற்றுறோம்ல, அந்த விளக்கில் வந்து இந்த காம்பை போட்டுட்டு நான் எப்போவுமே ஆறுமுகனுக்கு ஆறுமுக விளக்கு தான் ஏற்றுவேன். அப்புறம் வேலில் வந்து எலுமிச்சை சொருவிட்டு நான் வந்து விளக்கு ஏற்றிட்டேன். அப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற காமாட்சி அம்மன் விளக்கு இது எல்லாமே நம்ம விளக்கு ஏற்றியாச்சு. செவ்வாய்க்கிழமை வந்து இனிய தொடக்கமாக தொடங்கியாச்சு. விநாயகருக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் வெள்ளியில் இருக்க காமாட்சி விளக்கு தான் ஏற்றிருக்கேன். இது வந்து விநாயகருக்காக நான் இன்றைக்கி ஸ்பெஷலாக ஏற்றிருக்கேன் சதுர்த்திங்கிறனால. அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து ஹோமம் வந்து அடிக்கடி பண்ண முடியாது, அதனால் பஞ்சகவ்ய விளக்கு வாங்கி நான் எப்போவுமே ஏற்றுவேன். அதே மாதிரி நம்ம வந்து இந்த ஊதுபத்தி, சாம்பிராணி இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வீட்டில் வந்து பூஜை பண்ணும்போது கட்டாயம் இருக்கணும். துர்ஷ சக்திகள்லாம் வந்து வெளியேறி நல்ல சக்திகள் உள்ளே வரணுங்கிறதுக்காக தான் நம்மளோட இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணுறது நமக்கு நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது தான். கண் திருஷ்டி கண்டிப்பாக நம்ம சாம்பிராணி போடும்போது அகலுங்கிறது முழு நம்பிக்கை. அது மாதிரி தான் எல்லாருமே இன்னும் செஞ்சிட்ருக்கோம். அதே மாதிரி நெய்வேத்தியங்கிறது கண்டிப்பாக வைக்கணும். விநாயகருக்கு இன்றைக்கி வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், அவருக்கு பிடிச்ச அவல், பால் எல்லாமே வச்சாச்சு. முருகனுக்கும் அதே மாதிரி நெய்வேத்தியம் பண்ணி நான் வந்து சாமி கும்பிட்டேன். ரொம்ப வந்து அமைதியாக, சந்தோஷமாக, மன நிம்மதியாக இருந்தது. நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி என்ன பதிகம் படித்து என்ன சாமியை கும்பிட்டு நான் வந்து வீடு கட்ட ஆரம்பித்தோம் அப்படிங்கிறதான் சொல்ல போகிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்கு போனதே கிடையாது. நானும் வந்து யூடியூப்பில் ஒரு சகோதரி சொன்னதை தகவலை கேட்டு தான் எதார்ச்சியாக வந்து நான் பார்த்தேன். நமக்கு வந்து கடவுள் வந்து நேரடி வந்து எதுவுமே சொல்ல மாட்டார். நமக்கு அந்த தேவை இருக்குது, அது நடக்க போகுது அப்படின்னா நமக்கு யார் மூலமாவது சொல்லுவார். இப்போ யூடியூப்பில் நிறைய ஆன்மீக தகவல்கள் நிறைய தெரிஞ்சுக்கிறோம். நானும் வந்து இது மூலமாக தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் தெரிஞ்சுக்கிட்டதை நான் வந்து எனக்கு எப்படி யூஸ் பண்ண முடியுமோ, என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை தான் செய்வேன். இதை தான் செய்யணும், இதை பண்ணணும் அப்படின்னு வந்து நம்ம பிடிவாதம் பிடிச்சோம்னா வீட்டில் நிம்மதி போயிடும். அதையும் பார்த்துக்கோங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சே செய்யுங்க.
அவங்கவுங்க வசதி வாய்ப்புக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம பூஜை பண்ணால் கடவுள் ஒன்றும் கோவிச்சுக்க மாட்டார். அதை வந்து நல்லா ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. இவங்க வீட்டில் இந்த சிலை இருக்குது, இவங்க வீட்டில் இப்படி பூஜை பண்ணுறாங்க, அவங்க அப்படி பூஜை பண்ணுறாங்க நம்ம நினச்சோம்னா நம்ம சாமி கும்பிட முடியாது. நம்ம மனசில் தேவையில்லாத சிந்தனைகள் தான் வரும். நீங்கள் சாமி கும்பிட்டுக்கிட்டே இருங்க, உங்களுக்கு வேண்டியது அவருக்கு வேண்டியதும் தானாக வந்து வீட்டில் வந்து சேரும். அப்படி தான் வந்து எனக்கும் சேர்ந்துச்சு. நானும் வந்து ஒரு வாடகை வீட்டில் தான் வந்து வாழ்க்கையை நாங்கள் ஆரம்பித்தோம். இப்போ நாங்கள் ஒரு சொந்த வீட்டில் இருக்கோன்னா அதுக்கு முக்கிய காரணம் முருகக் கடவுள் தான். அதுவும் பார்த்திங்கன்னா சிறுவாபுரி முருகன் அவரோட ஆசீர்வாதத்தில் தான் இந்த வீடு கட்ட ஆரம்பித்தோம். இந்த கோவிலுக்கே போகாமல் ஏன் இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து சிறுகாபுரி பதிகம் வந்து நான் வந்து ஒரு யூடியூப்பில் பார்த்தேன். அது வந்து எனக்கு படிக்க சொல்லும் போது ஆசையாக இருந்துச்சு. ஏன்னா அதில் வர்ற வரிகள் வந்து அந்த மாதிரியான வரிகள் ரொம்ப ஆழ் மனசில் போய் வந்து நம்மளை வந்து ஒரு உத்வேகப்படுத்துகிற ஒரு வரிகள். அந்த வரிகள் சில வரிகள் வந்து உங்களுக்காக நான் சொல்கிறேன், நீங்களே கேளுங்க. சிவனாரின் பிள்ளை கணநாத வள்ளல் திருப்பாதம் முந்தி தொழுது புவியால குன்றம் தனிலாடும் வேலன் புகழ் பாட நல்ல தமிழை சுவையோடு தந்து நிறைவாக செய்ய துணையாக வேண்டும் எனவே கவிப்பாடி வேண்டி கசிந்தேந்துகின்றேன் கணநாதன் எந்தன் துணையே. நில்லாத செல்வம் நிலையாக இல்லால் நிதம் கூட செய்து விடுவான் செல்வாக்கும் வீடும் சீரோடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. எனக்காக இல்லம் இலையே என்றெங்க எழில் வீடு ஐயன் தருவான் பணக்காரன் என்றும் பரதேசி என்றும் பார்த்தால எண்ணி அறியான். ஏராள செல்வம் இருந்தாலும் எல்லாம் எல்லார்க்கும் வாய்ப்பதில்லையே பாராளும் கந்தன் பார்த்தாலு கிட்டும் பாரோங்கு இன்ப நிலையே. ஊராரும் போற்றும் பேரோடு வாழ உடனோடு வந்து அருளி சீரான இல்லம் தோதாய் அருள்வான் சிறுவாபுரி குமரனே. இந்த பதிகத்தை படிக்கும்போது கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை வரும். அப்படிப்பட்ட இந்த பதிகத்தை நீங்களும் படித்து பயனடைங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த பதிகத்தை சொல்லுங்கள். கண்டிப்பாக என்ன மாதிரி நீங்களும் சீக்கிரமாக சொந்த வீட்டில் போய் உட்காருவீங்க. இது நிச்சயம். முருகன் மேலே நம்பிக்கை வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.